Welcome to 5 Minute Videos. ரீசெண்டாக auto drivers and bike டாக்ஸின்ற பிரச்சனை பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. அது ரிலேட்டடான சில முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இந்த auto drivers வர்சஸ் பைக் டாக்ஸின்ற பிரச்சனை கடந்த சில வருடங்களாகவே இங்கே நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் கோயம்புத்தூர்ல rapido ஓட்டுற சிலரை அடிச்ச சம்பவங்கள் எல்லாம் கூட போன வருஷமும் என்னமோ நடந்தது. இப்பையும் கூட அது தொடர்ந்துகிட்டு இருப்பதா தான் சொல்றாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் பெருசா இருக்கு. ஆனா இந்த முறை தமிழ்நாடு அரசாங்கமே பைக் டாக்ஸி ஓட்டுறது தப்பில்லைன்னு கரெக்டான ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணா மட்டும் போதுன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணியிருக்காங்கன்றது தான் இந்த பிரச்சனையை பத்தி இன்னும் அதிகமா பேச வச்சிருக்கு. இந்த பைக் டாக்ஸிஸை பற்றி auto drivers முதல்ல என்ன சொல்றாங்க, அவங்க தரப்புல சொல்லப்படுற வேலிடான பாயிண்ட்ஸை பற்றி முதல்ல பார்த்துடலாம். பைக் டாக்ஸிஸ்னால ஏற்படுற பிரச்சனையா auto drivers குறிப்பிடுற முதல் பிரச்சனையே அவங்களோட ரெவன்யூ அடிவாங்கிறது தான். இதை அவங்க ஹைலைட் பண்ணி சொல்றதுக்கு எல்லா காரணங்களும் அவங்களுக்கு இருக்கு. அதுல முதல் விஷயம், ஆட்டோக்களை அவங்க பர்சனல் யூசேஜுக்காக வாங்குறது கிடையாது, அதை கமர்ஷியல் பர்பஸுக்குன்னு தான் வாங்குறாங்க. அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஒரு வண்டியை பர்சனல் யூஸுக்காக வாங்குறதை விடவும் கமர்ஷியல் யூஸுக்காக வாங்கும்போது அதோட பிரைஸ் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஆட்டோ பிரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் நான் தேடின வரைக்கும் 40 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு பஜாஜ் ஆட்டோவோட எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் 2,34,000 இருந்து 2,36,000 வரைக்கும் இருக்கு ரிகார்டிங் டு the dealer. இது இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன், இன்சூரன்ஸ்னு எல்லாம் சேர்த்து 2.5க்கு மேலே கண்டிப்பாக ஆயிடும். அதுவும் இந்த அமௌண்ட் ஃபுல் கேஷ் கொடுத்து எடுத்தா மட்டும்தான். அதுவே இஎம்ஐ ஆப்ஷன் போனால் இந்த ப்ரைஸ்ன்றது இன்னுமே அதிகமாகும். இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஆட்டோவை எடுக்கிறாங்கன்னா அதுதான் அடுத்த ஒரு 20 வருஷத்துக்காவது அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்க போகுது. அப்படி பார்க்கும்போது அவங்களோட ரெவன்யூ அடிபடுறது கண்டிப்பா மோசமான ஒரு விஷயம்தான். இதனால ஆட்டோவையே நம்பி இருக்க குடும்பங்களோட லைவ்லிஹுட் கண்டிப்பா பாதிப்படையும் தான். இதை தாண்டி auto drivers வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கன்சர்ன் சேஃப்டி. அதுலேயும் குறிப்பா லேடிஸ்க்கு. எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இதுலேயும் சில எக்ஸம்ஷன்ஸ் இருக்குதான். பட் அதை நம்ம ஓவராலாக எல்லா ஆட்டோ டிரைவர்ஸ்க்குமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இது கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இது இல்லாமல் ஆட்டோவில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இன்சூரன்ஸ் இருக்குன்ற மாதிரியான auto drivers பாயிண்ட் அவுட் பண்ணுற சில விஷயங்கள் உண்மையாகவே வேலிடான ரீசன்ஸை கொண்டது தான். இதை தாண்டி rapido வில் ஒரு பொண்ணு பையன் கூட போகும்போது அப்படியே லவ் ஆகிடுதுன்ற மாதிரியான ஒரு கமெண்ட்டை ஒரு ஆட்டோக்காரனை சொல்லியிருந்தாரு. இது அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம். லவ் பண்ணுறதெல்லாம் தனிப்பட்ட ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு, அதில் தலையிட யாருக்குமே உரிமை கிடையாது. அதே மாதிரி பைக் டாக்ஸியை ஓட்டுறவங்களை கடந்த காலத்தில் அடிச்சும் இருக்காங்க. ஏன் சமீபத்தில் ஒரு பேட்டியில கூட ஒரு ஆட்டோக்காரனை அடிப்பன்னு சொல்லி இருந்தாரு. இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத கமெண்ட் தான். இந்த மாதிரியான சில கமெண்ட்ஸை தவிர்த்துட்டு பார்க்கும்போது ஆட்டோக்காரங்க குறிப்பிடுற மற்ற விஷயங்கள் வேலிடான ரீசனை கொண்டவை தான். பட் இதுலயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பைக் டாக்ஸியை பத்தியும் கொஞ்சம் பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சர்வீஸ்ல ஏற்பட்டிருக்க அடுத்த ஒரு ஸ்டெப்புன்னு கூட இந்த பைக் டாக்ஸியை ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். ஆனால் என்ன, ஆட்டோ டிரைவர் சைடில் எதெல்லாம் வேலிட் ரீசன்ஸாக இருந்ததோ அது எல்லாமே பைக் டாக்ஸிஸ் பக்கம் டிஸ்அட்வான்டேஜாக தான் இருக்கு. முதல் விஷயம் பைக்ஸ். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பைக்ஸ்னாலே அது பர்சனல் யூசேஜ் வெஹிக்கிள்ஸ் தான். 1988 மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் படி இந்த பைக்ஸை கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸாக நம்மளால ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும் தான். ஆனால் அந்த மாதிரி பைக்ஸை யாரும் பெருசாக ரெஜிஸ்டர் பண்ணுறது கிடையாது. மேக்சிமம் பர்சனல் யூசேஜ்ன்ற அடிப்படையில் தான் பைக்ஸை நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பர்சனல் யூசேஜுக்கு வாங்கின ஒரு வெஹிக்கிளை கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக தவறான விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் பைக்குக்கு எடுக்கப்படுற நார்மல் இன்சூரன்ஸே இதுக்கும் பயன்படுத்திக்கலான்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பைக் டாக்ஸின்றது தனியாக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இல்லாத ஒரு ஃபீல்டு தான். அதே மாதிரி இங்கே சேஃப்டியும் கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். யூனியன் கவர்மெண்ட்டும் இது வரைக்கும் பைக் டாக்ஸி ஆப்ரேட்டர் சம்பந்தமாக எந்த ஒரு தெளிவான நடைமுறைகளையும் உருவாக்கவே இல்லை. இருந்தாலும் அதை அலோவ் பண்ணியிருக்காங்க. இப்படி பைக் டாக்ஸிஸ் பக்கமும் நிறையவே பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் பைக் டாக்ஸிஸ்ன்றது ஏன் மக்கள் மத்தியில் இவ்வளோ பிரபலமாக இருக்குன்னா அந்த சர்வீஸை யூஸ் பண்ணுறதுக்கு நாம கொடுக்குற காசு தான். rapido வோட அஃபீஷியல் ரெக்கார்ட் படி 2 கிலோமீட்டருக்கான பிரைஸ் 35 ரூபாய் தான். அதுக்கு மேலே டிராவல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 15லிருந்து 18 ரூபாவை சேர்த்தி வாங்குறாங்க. அண்ட் இதுதான் இங்க மேட்டரே. பிளாட்டினா மாதிரியான ஒரு ஹை மைலேஜ் கொடுக்கக்கூடிய பைக்கை ஒருத்தர் rapido சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணாருன்னா கஸ்டமருக்கும் ரேட்டு கம்மியாக தான் கிடைக்கும், அதை ஓட்டுறவருக்கும் இன்கம் சேர்த்தி தான் வரும். So everybody happy. Single person யூசேஜுக்கு rapido கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் சாய்ஸ் தான். ஒரு கன்சியூமரோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது நமக்கும் காசு சும்மா கிடைக்கல. ஆட்டோக்காரங்களோட வாழ்வாதாரம் எப்படி அவங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி நான் சம்பாதிக்கிற காசு எனக்கு முக்கியம். அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த ஆப்ஷன் அவங்களுக்கு சீப்பாக இருக்கோ அதை தான் மக்கள் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்வீஸ்ன்றது அடுத்த கட்ட அப்கிரேடுன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த மாதிரி நடக்கிறத யாராலையும் தடுக்கவும் முடியாது. ஒருவேளை போராட்டம் பண்ணி இந்த rapido வை தடுத்தாலும் இன்னும் சில வருஷங்கள்ல இதே மாதிரி வேற ஒரு சீப் ஆப்ஷன் வரும். அதை விட்டா இன்னொன்னு இங்க வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இங்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. இப்போ auto drivers பக்கம் இருக்க சில ப்ராப்ளம்ஸ் பற்றியும் பார்க்கலாம். அப்போதான் இந்த குறிப்பிட்ட இஷ்யூவை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக புரிய வரும். இப்போ நான் பேச போகிற விஷயங்கள் எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பொருந்தாது. அதுவும் குறிப்பாக நியாயமாக ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தாது. சில நபர்களுக்கு மட்டும்தான் இப்போ நான் சொல்கிற விஷயமெல்லாம். இங்கே நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இவங்க சார்ஜ் பண்ணுற ப்ரைஸ் அதிகன்றது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாலும் அதை தாண்டி வேற சில ஆட்டிடியூட்ஸும் இங்கே பிரச்சனையாக இருக்கு. அதுலேயும் முக்கியமாக ரூட்னஸ். ஒரு சில ஆட்டோக்காரங்க ரூடா நடந்துக்கிறதால ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே அது பிரச்சனையாகுது. இதை தாண்டி பீக் ஹவர்ஸ்ல ஆட்டோ ஹையர் பண்ணா அதிக ரேட் கொடுக்கணும், மழை வரும்போது ஹையர் பண்ணா ஒரு ரேட் கொடுக்கணும், போற ஏரியாவில் ரோட் சரியில்லைன்னா அதுக்கு ஒரு ரேட் கொடுக்கணும். சரி ஆப்ல புக் பண்ணலான்னு பார்த்தா ஃபோன் பண்ணி ரேட்டை கேட்டுட்டு அவங்களுக்கு செட் ஆகலைன்னா கேன்சல் பண்றதுன்னு நிறைய பிரச்சனைகள் அவங்க சைட்லையும் இருக்குதான். அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலனாலும் அதுதான் நிஜம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்னாலேயே பப்ளிக்கு auto drivers மேல அவ்வளோ ஒன்றும் நல்ல தாட்ஸ் கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இந்த இஷ்யூ சம்பந்தமான எந்த ஒரு வீடியோவோட கமெண்ட் செக்ஷனை வேணா ஓபன் பண்ணி பாருங்க. அதுல ஆட்டோ டிரைவருக்கு ஃபேவரா வந்திருக்க கமெண்ட்ஸை விரல் விட்டு எண்ணிட முடியும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் auto drivers கிட்ட ஏதாவது ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது இல்லாம பொதுமக்கள் சொல்ற இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ஆட்டோக்காரங்க யாருமே மீட்டர் போட்டு ஓட்டுறது இல்லைன்றது. எஸ், அப்படி செய்யறது இல்லதான். ஆனா அதுக்கு அவங்க மேல மட்டுமே தவறு கிடையாது. auto drivers எல்லாருமே ஏதாவது ஒரு யூனியன்ல கண்டிப்பா இருப்பாங்க. யூனியன்ன்றது அரசாங்கத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்புன்றதால இவங்க எல்லாருமே ஒரு ஆர்கனைஸ்டு சிஸ்டம்குள்ள வந்துருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்குள்ள நடக்கிற நெகோசியேஷன் பொறுத்து ஒரு கரெக்டான ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேட்டை தான் இந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்றவங்க எல்லாருமே வாங்குவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் அந்த ரேட் நியாயமா இருக்கான்னு கேட்டா அதுதான் கிடையாது. 2013 டைம்ல கடைசியா ஆட்டோஸ்க்குன்னு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த ரேட் என்னன்னா, நீங்க ஒரு ஆட்டோவை 1.8 கிலோமீட்டர் வரைக்கும் ஹையர் பண்ணீங்கன்னா அதுக்கு 25 ரூபான்றது பேஸ் ஃபேர். அதுக்கப்புறம் போற அடிஷனல் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் எக்ஸ்ட்ரா 12 ரூபாய் கொடுக்கணும். இது இல்லாம வெயிட்டிங் டைம்னு பார்த்தா ஒரு நிமிஷத்துக்கு 3 ரூபாய் என்னமோ கொடுக்கணும். இது அந்த டைமுக்கு நியாயமான ரேட் தான். மேக்சிமம் அதுலேயே பேஸ் ஃபேர், மெயின்டெனன்ஸ் எல்லாமே கவர் ஆயிட்டு தான் இருந்தது. முக்கியமா அப்போ ஃபியூயல் பிரைஸ் பெட்ரோலுக்குன்னு பார்த்தா 72 ரூபாய், டீசலுக்குன்னு பார்த்தா 53 ரூபாய் 75 பைசா கிட்ட வருது. ஆனா அதுவே இப்பன்னு பார்க்கும்போது பெட்ரோல் 101 ரூபாய் விற்குது, டீசல் 93 ரூபா விற்குது. இது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ், எஃப்சி, ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லா பிரைஸுமே தாறுமாறா ஏறிடுச்சு. இப்பயும் 2013 செட் பண்ண அதே ரேட்ல இருக்கிறது கண்டிப்பா நியாயமே கிடையாது. கவர்மெண்ட்டும் ரொம்ப வருஷமா இப்ப ஏத்துறோம் அப்ப ஏத்துறோம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர பிரைஸ் சேஞ்ச் பண்ண மாதிரியே தெரியல. பர்சனலி கேட்டா இப்போ இருக்க சூழ்நிலைக்கு பேஸ் ஃபேரை அப் டு 1.8 கிலோமீட்டருக்கு 50 ரூபாய்னு வைக்கலாம். அடிஷ்னலா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் 20 to 25 rupees வச்சாவே அந்த பிரைஸ் rapido வுக்கு கம்பீட் பண்ற மாதிரி தான் இருக்கும். மக்களும் பைக் டாக்ஸியை ப்ரிஃபர் பண்றதுக்கு பதிலாக ஆட்டோவை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி மீட்டர் அலிகேஷனுக்கும் பப்ளிக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஒருவேளை யாராவது மீட்டர் போடாம ஓட்டினா கூட அவங்கள கேள்வி கேட்கவும் முடியும். இதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு பிரைஸ் ரேட்டுன்றது ஹானஸ்டா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு ஒரு நியாயமான காம்பன்சேஷனாகவும் இருக்குன்றது என்னோட ஒப்பீனியன். இப்படி கொண்டு வந்தா இந்த ஃபேர் ஆல்மோஸ்ட் பைக் டாக்ஸிக்கு ஈக்குவலா தான் இருக்கும். ஸோ மக்களும் முன்ன சொன்ன மாதிரி ஆட்டோவை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ஒரு கரெக்டான தீர்வா இருக்க சான்சஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி பைக் டாக்ஸியை இது வரைக்கும் கவர்மெண்ட் கமர்ஷியலைஸ் பண்ணன்றது தானே ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. ஒருவேளை பைக் டாக்ஸியை லீகலைஸ் பண்ணி அதுக்குண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எல்லாம் கொண்டு வந்து அவங்களையும் யூனிஃபார்ம் ஒர்க்கர்ஸா அறிவிச்சிட்டா அதுக்கப்புறம் அவங்க பேஸ் பிரைஸ் 50 ரூபாய்க்கு கொண்டு வந்தாலும் auto drivers எதையுமே கேட்க முடியாது. யாருக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் வருஷத்துல அது நடந்தாலும் நடக்கலாம். அப்படி மட்டும் நடந்தா அவங்களோட கம்ப்ளீட் பண்றதுக்கு auto drivers விலையை குறைச்சேதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அண்ட் அப்பயுமே அவங்களுக்கு ரெவென்யூ பயங்கரமா அடிபடும் தான். ஏன்னா பைக் டாக்ஸியை மட்டும் லீகலைஸ் பண்ணிட்டாங்கன்னா பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாகவே தவிர கண்டிப்பா குறையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை வர்றதுக்குள்ள இந்த பிரச்சனைகளை சரி பண்ணிட்டா நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த rapido ஓட்டுறவங்க மேக்சிமம் ஒரு பார்ட் டைம் ஜாபாக தான் இதை செய்கிறாங்க. அதில் கிடைக்கிற பணம்ன்றது ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு உதவியாக தான் இருக்கு. rapido தான் பிரச்சனைனா அந்த கம்பெனி மேலே கேஸ் போட்டு அதை ஸ்டாப் பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு அந்த ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி ஓட்டுறவங்க மேலே கோவப்பட்டு லிட்ரலி எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஓவராலாக பார்க்கும்போது auto drivers and bike taxi ஓட்டுறவங்கன்னு ரெண்டு தரப்புலையும் நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு ஏற்படக்கூடிய ரெவன்யூ லாஸுக்கு தீர்வா ஒரு நியாயமான ஆட்டோ ஃபேரை, அதுவும் இப்போ இருக்க விலைவாசிக்கு தகுந்த மாதிரி ரெகுலேட் பண்றது ஒரு தீர்வா இருக்க முடியும். At the same time bike taxis மாதிரியான சர்வீசஸ் வரதையும் இனிமே யாராலையும் தடுக்க முடியாதுதான். முடிஞ்ச அளவுக்கு கம்பீட் பண்ணி கோ எக்ஸிஸ்டாக என்ன வழின்னு பார்க்கணுமே தவிர பிளேம் பண்றதுனால மட்டுமே எதையும் சரியாக்கிட முடியாது. இந்த வீடியோல நான் பேசியிருக்கிறது எல்லாமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சுதான். இந்த இஷ்யூ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.